அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. இப்போது ரெடிமேட் பைப்பிங் ப்ளவுஸுக்கு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நாம் துணியிலேயே அப்படியே வெட்டி ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தோம், கிராஸ் பீஸ் வெட்டி. இப்போ ரெடிமேட் பைப்பிங்கு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ லைனிங் துணி எடுத்துக்கலாம். லைனிங் துணியில் பைப்பிங்கு ஒவ்வொரு கைக்கு ஃபஸ்ட்டு கைக்கு வைக்கலாம். ஒவ்வொரு கைக்கு வேணுங்கிற அளவுக்கு பைப்பிங் வெட்டி கரெக்டாக 1/4 இன்ச் அளவுக்கு நம்ம தையல் குட்டதுலேருந்து வைக்கணும். பைப்பிங் அதில் அட்டாச் பண்ணணும். இந்த பைப்பிங் கரெக்டாக 1/4 இன்ச்சு வித்தியாசத்தில் நாம் தையலுக்கு சிங்கிள் புட்டு இப்போ போட்டுக்கணும். நம்ம எப்போவுமே நார்மலாக தைக்கிறது டபுள் புட்டு தான் தைப்போம். அந்த புட்டு சிங்கிள் புட்டு தான் இப்போ போட்டிருக்குது. இப்போ இதுதான் நம்ம எப்பவும் தைக்கிறது. இப்போ இது நம்ம அந்த பைப்பிங் நூல் மேலே ஏறி வந்தால் நம்மளுக்கு தையல் நல்லா உழுகாது. அதனால் அதை கழட்டிட்டு அது 2 புட்டாக இருக்கிறது சிங்கிள் புட்டு ஒரே ஒரு லைன் மட்டும் வர்ற மாதிரி அது மாட்டிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு தைக்கிறதுக்கு கரெக்டாக நம்மளுக்கு அந்த தையல் உண்டா கரெக்டாக நம்மளுக்கு அந்த சிங்கிள் புட்டுன்னா மட்டும்தான் அப்படி தையல் உழுகும். இது நம்ம இப்படி தைக்கிறது ஃபஸ்ட்டு லைனிங்கில் வச்சு அடிக்கிறது எதுக்கு அப்படின்னா, தையல் நம்மளுக்கு முன்னாடி பின்னாடி உள் பக்கம் எப்போவுமே பைப்பிங் அடித்தோம்னா உள் பக்கம் அதை மடக்கி அடித்து அதெல்லாம் மறுபடியும் தையல் ஓட்டிகிட்ருப்போம். இது நம்மளது மெயின் கிளாத்து லைனிங்கு ரெண்டுக்கு சென்டரில் இந்த பைப்பிங்கை வச்சு அடிக்கிற மாதிரி இப்போ அடிக்குது. இப்போ ஒரு கைக்கு அடித்தாச்சு. இனி இன்னொரு கைக்கு மடிச்சுக்கலாம். கைக்கு ஒரு பக்கம் சைடு ஜாயிண்ட்டு கொடுத்துருப்பேன். இப்போ அதே அளவு மாதிரி லைனிங்கு கரெக்டாக 1/4 இன்ச்சு வித்தியாசத்தில் நம்ம தையல் கூட்ட அளவுலேருந்து கரெக்டாக இந்த பைப்பிங் அதில் வச்சுக்கிறோம். வச்சு அப்படியே ஏகம் கொஞ்சம் மெதுவாக தான் ஓட்டணும். ஏன்னா அந்த நூல் வச்சு த்ரெட் பைப்பிங்கை நூல் வச்சு அங்கே கவர் பண்ணியிருக்கிறதுனால அது மேலே ஏறக்கூடாது. கரெக்டாக அந்த 1/4 இன்ச்சு வித்தியாசத்தில் அப்படியே அடிச்சுட்டு வர உண்டோம். இதுக்கு இந்த சிங்கிள் புட்டு போட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு தைக்கிறதுக்கு நல்லா வரும். அதாக இருந்தால் டபுள் புட்டு போட்டோம்னா நம்ம பின்பக்கம் அந்த குதிரையை மேலே எடுத்து விட்டுட்டு அப்படியே லைட்டாக தையல் ஓட்டிகிட்டே வரணும். அது சிரமம். இப்போது நம்ம லைனிங்கில் வச்சு அடித்தாச்சு. இனி இது லைனிங் மெயின் கிளாத்தில் ப்ளவுஸோட மெயின் கிளாத்தில் வச்சு அடிக்கணும். இப்போது நம்ம லைனிங் இப்படி திருப்பிக்கணும். இப்படி திருப்பி தான் நம்ம மெயின் கிளாத்தில் வச்சு அடிக்கணும். இப்போ மெயின் கிளாத்தில் நம்ம எந்த அளவுக்கு நம்ம தையல் கொடுத்துருக்குறோமோ கரெக்டாக அந்த பகுதியிலிருந்து இப்போ சைடில் இதெல்லாம் ஜாயிண்ட் கொடுக்கணுங்கிறதுனால ஆனால் நான் பைப்பிங்கெல்லாம் வச்சு முடிச்சுட்டு அந்த இடம் சைடு ஜாயிண்ட் கொடுத்துக்குவேன். கரெக்டாக நம்ம அந்த இடம் தையலுக்கு அதிலிருந்து பார்டர் முடிஞ்சோன்னே பைப்பிங் வர்ற மாதிரி அப்போ கரெக்டாக அந்த இடத்துல நாம் வச்சு அடிச்சிருக்கிற பைப்பிங்கு அது மேலே வைக்கிறோம்.
பைப்பிங் அடித்த இடம் உள்பக்கம் போயிடணும். இப்போ லைனிங்கில் நம்ம பின்பக்கம் நம்மளுக்கு பைப்பிங் அடித்து அந்த லைன் தெரியும். அந்த லைன்லேயே அப்படியே ஸ்டிச் ஓட்டுறோம். மாறி ஓட்ட முடியாது. இப்படி திருப்பி வச்சிட்டோம்னா கரெக்டாக அந்த லைன் பார்த்து அந்த லைன் மேலேயே வச்சு அப்படியே ஓட்டிகிட்டு வரலாம். பைப்பிங் நம்மளுக்கு உள்கடையில் இருக்கிறதுனால லைனிங்கில் அந்த ஒரு லைனு நம்ம பைப்பிங் வச்சு அடித்த லைன் இருக்குது பாருங்கள், அது மேலே அப்படியே மெதுவாக ஓட்டிகிட்டு வரோம். துளி கூட மாறாது இருக்குது அந்த லைன்லேயே ஓட்டுறதுனால. இப்போது இனி துணியை திருப்பி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்குது. இப்போ துணியை இப்படி திருப்பிட்டோம்னா நம்ம லைனிங் உள்பக்கம் கொண்டு போய்க்கிறோம். பைப்பிங் நம்மளுக்கு கரெக்டாக வெளியே வந்துருச்சு. இனி ஒரு தையல் அப்படியே ஓட்டிக்கலாம். ஏகமும் ஒரு தையல் போட்டுக்கலாம். இது அல்லையில் இந்த அளவுக்கு துணி ஜாயிண்ட் கொடுக்கணும். அது கைப்பக்கம் வர்றதுனால சரி பைப்பிங் ஃபஸ்ட்டு அடிச்சுட்டு ஜாயிண்ட் கொடுத்துக்கலான்ட்டு அப்படியே உங்களுக்கு சொல்கிறதுக்கு மட்டும் அப்படியே வச்சு ஓட்டிகிட்ருக்கிறேன். இது ஒரு தையல் போட்டோம்னா போதும். பைப்பிங் கொண்டா கரெக்டாக ஒரு தையல் போட்டுக்கலாம் அப்படியே. அதே மாதிரி அடுத்த துணியும் அதே மாதிரி திருப்பி அந்த சிங்கிள் புட்டு ஓரத்தில் நம்மளுக்கு இந்த பைப்பிங் லைன் கொண்டு போய் அப்படியே ஏகம் ஒரு லைன் அடிச்சுக்கிறோம். கரெக்டாக உள்பக்கம் லைனிங் துணியும் இழுத்து இழுத்து விட்டுக்கணும். உள்பக்கம் சுருங்குறதுக்கு இல்லாத கரெக்டாக வச்சு அப்படியே ஏக ஓட்டிட்டோம்னா நம்மளுக்கு அந்த பைப்பிங் அடித்தது உள்பக்கம் ஒரு துளி கூட பிசுறு தெரியாது. ரெண்டு துணிக்கு சென்டரில் அந்த பிசுறுகள்லாம் உள்ளே போயிடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்குதுன்னு. தேவைப்பட்டால் நாம் இன்னொரு தையல் ஓட்டிக்கலாம். இல்லாட்டி ஒரு தையலே போதுன்னா விட்டுக்கலாம். ஒரு தையலே போது, தேவைப்பட்டால் இன்னொன்று கூட ஓட்டிக்கலாங்க. இனி வந்து கழுத்து பீஸ் அடிக்கலாம். கழுத்து பீஸ் வந்து கரெக்டாக ரெண்டு கழுத்து ஒரே மாதிரி வச்சுக்கணும். இப்போது இந்த கழுத்துக்கு வந்து நம்ம ஷோல்டர்லேருந்து அடிச்சுட்டு வரோம். காலிஞ்சு வித்தியாசத்தில் கழுத்துக்கு அதே மாதிரி தான் கைக்கு அடித்த மாதிரியே தான் அப்படியே காலிஞ்சு வித்தியாசத்தில் ஷோல்டர்லேருந்து அடித்து நாம் கழுத்து பட்டன் பீஸ் பக்கம் வந்து முடிக்கிறோம். அடுத்த லைனிங்கி பட்டன் பீஸ்லேருந்து ஆரம்பித்து ஷோல்டரில் முடிக்கணும். இல்லாட்டி நம்ம தைச்சது மாறி போயிடும். நம்ம மெயின் கிளாத்தில் வச்சு அடிக்கையில் மாறிடும். இப்போ கழுத்து பகுதி பட்டன் பீஸில் கொக்கி பீஸில் முடியுதுன்னா அதுக்கு ஆப்போசிட்டில் அதே லைனில் அப்படியே வச்சு அடிக்கிறோம். இது இப்படியே அடிச்சுட்டு வந்து ஷோல்டரில் முடிக்கிறோம். அது ஷோல்டரில் ஆரம்பித்து கழுத்து பகுதியில் முடித்தோம். இப்போ இது கழுத்தில் ஆரம்பித்து ஷோல்டரில் முடிக்கிறோம். அப்போ தான் நம்மளுக்கு துணி மாறாது இருக்குது. இனி இதை வந்து நம்ம மெயின் கிளாத்தில் வச்சு அடிச்சுக்கலாம். மெயின் கிளாத்தில் நல்ல பகுதியில் வச்சு நாம் அதே மாதிரியே தான் லைனிங் வந்து அடித்த பகுதியை உள்ளே வச்சுக்கிறோம். இப்போ அந்த துணியில் நீ அடுத்த துணி வச்சு பார்க்குறோம். இப்போ இது கரெக்டாக இருக்குது.
இப்போ நல்ல பகுதி பக்கம் நம்ம லைனிங் அடித்ததை வச்சு அப்படியே ஒரு தையல் ஓட்டிக்கலாம். நம்மளுக்கு வந்து அந்த தையல் அடித்த இடம் நம்மளுக்கு தெரியுதுங்கிறதுனால லைனிங் வச்சு அடித்ததுனால அதில் அப்படியே இப்போ இதே அப்படி கழுத்து பகுதியில் முடிச்சிருக்கிறோம். அடுத்த லைனிங் அந்த கழுத்து பகுதியில் வச்சு ஆரம்பிக்கிறோம். பைப்பிங் வச்சு அடிச்சிருக்கிறதுனால அந்த லைன்லேயே பார்த்து அப்படியே ஓட்டிகிட்டு வரோம். ஒரு துளி கூட நம்மளுக்கு மாறாத வரும். நம்ம மேல் துணியில் வச்சு ஃபஸ்ட்டு அடிச்சுட்டு லைனிங்கில் வச்சு அடித்தோம்னா அந்த துணி வந்து அந்த கலரு வித்தியாசத்துக்கு தையல் தெரியாது. இது லைனிங்கிறனால நம்மளுக்கு நல்லா தையல் தெரியுது. அது மேலேயே அப்படியே ஓட்டிக்கலாம். இனி அப்படியே ஒரு அர்க்காத்து போட்டுக்கலாம். அர்க்காத்து போட்டோம்னா தான் அந்த வளைவுகளுக்கு நம்மளுக்கு நல்லா வரும். துணி திருப்பறக்கு அர்க்காத்து போட்டு இனி துணி திருப்பிக்கலாம். இதுக்கு அப்படியே பைப்பிங் கொண்டா கரெக்டாக ஒரு தையல் ஓட்டிக்கலாம். இதே வந்து நம்ம ரெடிமேட் பைப்பிங் வாங்குறதுக்கும் நம்ம கிராஸ் பீஸ்லேயும் இதே மாதிரி த்ரெட்டு இருந்துச்சுன்னா நாம் இதே மாதிரி வச்சு அடித்து இதே மாதிரி உள்ளே நம்மளுக்கு தையல் வெளியே தெரியிருக்குல்ல, அதை உள்ளே போகிற மாதிரி நாம் வச்சு அடிச்சுக்கலாம். கிராஸ் பீஸ் கரெக்டாக அதே கலர் நம்மளுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா இது காப்பர் ஜரிகைங்கிறனால காப்பர் ரெடிமேட் பைப்பிங் விற்கிது. நாம் அந்த கலர் இருந்ததுன்னா நாம் த்ரெட் மட்டும் இருந்தால் போதும் வச்சு அடிச்சுக்கலாம். ஆனால் எது அடிக்கிறனாலும் இந்த சிங்கிள் புட் போட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு பைப்பிங் அடிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. இப்போது ரெண்டு பக்கம் முன்பக்க கழுத்து அடித்தாச்சு, அவ்வளோதான். இனி பாருங்கள், தையல் துளி கூட பிசுறு தெரியாத நீட்டாக வந்துருக்குது. இனி பேக் சைடு அடிச்சுக்கலாம். பேக் சைடுக்கு அதே போல் தான் கைக்கு அடித்தது முன்பக்கம் அடித்தது அதே மாதிரியே தான் காலஞ்சு வித்தியாசத்தில் அப்படியே ஏகமாக ஒட்டிக்கலாம். நம்ம தையலுக்கு எந்த அளவு விட்டுருக்குறோமோ நம்மளுக்கு வெட்டையிலேயே அதோட இது தெரியும். கரெக்டாக அந்த அளவு பார்த்து என்ன இந்த பைப்பிங்கு வைக்க இப்படி ரெடிமேட் பைப்பிங் வைக்கிறதுனால நம்ம தையலுக்கு எப்போவுமே மெயின் கிளாத்தில் கழுத்து பகுதியில் கொஞ்சம் அதிகமாக விடுற மாதிரி விட்டு கடைசியில் வெட்டுவோம். இது வந்து இல்லை, கரெக்டாக நம்ம லைனிங் அளவுக்கே வெட்டிக்கணும் மெயின் பீஸையுமே. இப்போது லைனிங்கில் வச்சு அடித்தாச்சு. இனி இது வந்து மெயின் பீஸுக்கு வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம்.
மெயின் பீஸில் நல்ல பகுதி மேலே வச்சு அப்படியே அடிச்சுக்கலாம். ஏக கரெக்டாக வச்சு பார்த்து லைன் கரெக்டாக வருதான்னு பார்த்து வச்சுக்கலாம் இப்படியே. இது நல்லா இதுவும் ஒரு இது நல்லா இதாக தான் இருக்குதுங்க. நம்ம வச்ச துணி கிராஸ் பீஸ் வச்சு அடித்து திருப்புறது அது ஒரு மெத்தேடு. இது ரெடிமேட் பைப்பிங் வைக்கிறதும் நம்மளுக்கு நல்லா நீட்டாகவும் வருது பார்க்குறக்கு. இது வந்து நம்மளுக்கு பிசுறு தெரியாத அதே ரெடிமேட் பைப்பிங்கில் நம்ம கிராஸ் பீஸில் வச்சு அடித்து அது எம்மிங் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க, டபுள் தையல் ஓட்டுறாங்க. இது வந்து சென்டரில் வச்சு அடிக்கிறதுனால நம்ம அந்த ஹெம்மிங் வேலையும் இல்லை, டபுள் தையல் பிரச்சனையும் இல்லை. பிசுறு துளி கூட தெரியறதுக்கு இல்லாத பிசுறு உள்ளே போய்க்குது. இப்படி வச்சு அடிக்கிறதுனால நம்மளுக்கு பார்த்தா நீட்டாக இருக்குது துணி பார்க்குறக்கு. ஈஸியான மெத்தேடு இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படியும் கரெக்டாக அந்த கழுத்து பகுதியில் வரையில் மட்டும் மெதுவாக கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி அப்படியே வச்சுக்கலாம். இனி ஏகோ ஒரு அர்க்காத்து போட்டுக்கலாம். இந்த பைப்பிங் இதுலேயே சன்ன பைப்பிங்கும் இருக்குது, த்ரெட் பைப்பிங் ரெடிமேட். இதில் நாம் வேணும்னா நூல் ரோலாக வாங்கி கண்டாட்டம் வாங்கி சன்னமாக இருக்கிறதும் வச்சுக்கலாம். நம்ம கிராஸ் பீஸில் எப்பவும் போல தான் சிங்கிள் புட் போட்டோம்னா நம்ம பீஸ்லேயே இது நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம் இதே மாதிரி. இனி ஏக ஒரு தேயில் ஓட்டிக்கலாம். நம்ம சேலையில் கிராஸ் பீஸ் வெட்டி அது கரெக்டாக கிராஸுகளை வச்சு வச்சு அடிக்கிறதுக்கு இப்படி ரெடிமேட் பைப்பிங்கிற கரெக்டாக அந்த அந்த மேட்சாகவும் இருக்குது. கலருக்காக பார்த்து வாங்கி அது அது கலருக்கு இப்படி வச்சு அடித்தாலும் பார்க்குறக்கு நீட்டாக இருக்குது. அவ்வளோதாங்க, பைப்பிங் வச்சாச்சு. உள்ளே வெளியே ஒரு துளி கூட பிசுறு இல்லை, நீட்டாக இருக்குது பாருங்கள் பார்க்குறக்கு. இனி ப்ளவுஸ் ஃபுல்லாக முடிச்சுட்டு எப்படி காமிக்கிறேன். இப்போ கழுத்து பீஸு கை இதெல்லாம் வச்சு அடிச்சிருக்குது, இதெல்லாம் தைச்சிட்டு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, பைப்பிங் வச்சு முடிச்சாச்சு. எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். நம்மளுக்கு அந்த வச்சு இப்படி இருக்குது அப்படி இருக்குது சுருண்டு வருது அந்த பிரச்சனையே இல்லை. பார்க்குறக்கு நல்லா அருமையாக வருது ரெடிமேட் பைப்பிங்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை அதையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.